சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம்.
என்னங்க, நம்ம சிவாவுக்கு படிப்பு முடிஞ்சிடுச்சு. அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிடுச்சுன்னா நம்ம குடும்ப கஷ்டம்லாம் தீந்துரும்.
உண்மைதான். அலைஞ்சு திரிஞ்சாதானே வேலை கிடைக்கும். அவன் தான் தேடணும்.
என்னங்க இது, இந்த காலத்துல அப்ளிகேஷன் போட்டா உடனே வேலை கிடைச்சிருமா? சிபாரிசு வேணும்ல.
யார்கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் கேட்ப?
தினேஷ் சார்கிட்ட.
தினேஷ் யார்கிட்டயா? எந்த முகத்தோட அவர்கிட்ட போய் வேலை கேட்க சொல்கிற? ஏற்கனவே உன் பெரிய பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவர் முகத்தில் கறியை பூசிக்கிட்டாரு. அவர் அதை மறந்துருப்பாருன்னு நினைக்கிறியா? அந்த அவமானத்தை இந்த ஜென்மத்தில் அவரால் மறக்கவே முடியாது.
கார்த்திக் மேலதான் அவர் கோவமா இருப்பாரு. நம்ம சிவா என்னங்க தப்பு பண்ணா?
என்ன பேசுகிற சாரதா? உன் பெரிய பையன் நன்றி கட்டத்தனமாக நடந்த மறந்து அடுத்த ஆளுக்கு அவர் உதவி செய்வாரா? நம்ம சிவாவுக்கு மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தில் வேலை விஷயமா யாருக்குமே அவர் ஹெல்ப் பண்ண மாட்டார். சிவா நாளைக்கே வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு இல்லை, நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை நான் தான் சுமக்கணும். நான் செய்வேன்.
நான் எதுக்கு கேட்டேன்னா, வேதா மாமி கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை காலி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மேஜர் வந்து எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாரு. நாம வேற வீட்டுக்கு போகணும்னா உங்க சம்பளம் வாடகைக்கே சரியா போயிடும். அதான் யோசனையா இருக்கு. என் வேதனையை புரிஞ்சுக்கிட்டு மாமி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கவலைப்படாதடி சாரதா, நான் இந்த வீட்டை விட்டு போறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணாம போக மாட்டேன்னு சொன்னாங்க.
மாமி அப்படி தான் சொல்லுவாங்க. நீ சிவா கிட்ட வேலைக்கு தீவிரமாக முயற்சி பண்ண சொல்லு.
ரெடி? கேமரா ரெடி? நாகரா ரெடியாப்பா? ஆர்டிஸ்ட் ரெடியா பாருங்க. ஆர்டிஸ்ட்டை கூப்பிடு. அந்த பேடை கொடுத்துட்டு போப்பா. முதல்ல கீழேருந்து மேலே டாப் போகிற, டாப் போயிட்டு ஃபுல்லு வைடு வச்சுக்கிற, அப்படியே ஜூம் சார்ஜ் பண்ணுற. ஓகே, ஆர்டிஸ்ட் வந்தாச்சா?
இதோ வர்றாங்க சார்.
இது பாருங்க, இதுதான் உங்கள் பொசிஷனு. இப்படி உட்காருங்க. கேமரா கீழேருந்து அப்படி மேலே போகுது. மேலே போன உடனே க்ளீனிங் பவுடர் எடுத்து அப்படி கையில் கேமராக்கு ஃபேவர் பண்ணுறீங்க. பாருங்கள், ஒரு வாட்டி பாருங்க. போய் பொசிஷனில் உட்காருங்க. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் கேமராக்கு ஃபேவர் பண்ணி. ஆ கரெக்டு. ஆ வாங்க sir.
You carry on please.
ஆ ரெடியா? Cameraman ready? Ah crane down down down. ஆ ஆ அம்மா நீ ரெடியாம்மா? ஆ க்ளீனிங் பவுடர் சீக்கிரம் எடுத்துகிட்டு வா.
இதை எடுத்துகிட்டு வரேன் சார்.
இந்த மாடர்ன் வேர்ல்டில் ஒரு ப்ராடக்டை மக்கள் மத்தியில் நிலைநிறுத்தணும்னா விளம்பர படங்களால தான் முடியும். இன்னைக்கு இருக்கிற எல்லா பெரிய கம்பெனிகளும் தங்களோட ப்ராடக்டை விளம்பரப்படுத்த இந்த மாதிரி நிறைய செலவழிக்கிறாங்க. இப்போ அப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சு.
காசு போட்டு காசு எடுக்கிற டெக்னிக். ஆனால் என்னதான் விளம்பரம் செஞ்சாலும் ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருந்தால் தான் மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க.
குவாலிட்டிலேயும் நம்ம கவனம் செலுத்தணும். நல்ல விளம்பரம் பண்ணி நம்ம கம்பெனியோட பேரை மக்கள் மத்தியில் நிறுத்தணும். அப்போ தான் நம்ம நம்பர் 1 வர முடியும். இந்த விளம்பர படத்தை இப்போ இருக்கிற எல்லா டிவி சேனல்ஸ்லையும் கொடுத்தா நம்ம கம்பெனிக்கு நல்ல விளம்பரம் கிடைக்கும். அதுக்காக ஒரு ஏஜென்சி கிட்ட கூட பேசியிருக்கேன்.
எது எப்படியோ கார்த்திக், நீ என்னோட வந்து சேர்ந்தது எனக்கு ஒரு பெரிய மன வலிமையை கொடுத்துருக்கு. நாமளும் முன்னேறி நம்ம குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வரணும். அதுதான் என்னோட ஆசை.
பிள்ளை செல்வம் இல்லை என்ற பேச்சுக்கள் பொய்யாய் போனதிங்கே. ஊரில் எல்லாரும் ஒரு சேரும் இந்நேரம் வானவராயருக்கும் ராணிக்கும் வாரிசு வந்தாச்சு. அடிராக்கு முத்துராக்கு புதுராக்கு சூட்டு. அடவேலாண்டி பால்பாண்டி வெடிய கட்டுங்கடா, அடமாயாண்டி முனியாண்டி மக்களும் கொட்டுங்கடா.
இனி மூக்கு முத்தம்மா, அவர் வாக்கு சுத்தம்மா, வானவராயனுக்கும் ராணிக்கும் வாரிசு வந்தாச்சு.
அடிராக்கு முத்துராக்கு புதுராக்கு சூட்டு. அடிராக்கு முத்துராக்கு ராக்குடிய சூட்டு, காப்பு தங்க காப்பு கைப்பிடிச்சு பூட்டு.
Vanitha cleaning and washing powder. சுத்தத்திற்கு வனிதா வாஷிங் பவுடர், சுகாதாரத்திற்கு வனிதா கிளீனிங் பவுடர். மிகச் சிறந்ததையே தேர்ந்தெடுங்கள் Vanitha cleaning and washing powder.
பாத்தீங்களா, நம்ம கம்பெனி விளம்பரம் டிவியில வருதுன்னு சொன்னேன், நீங்க நம்பவே இல்லை. இப்ப பாத்தீங்களா?
கார்த்திகை சும்மா சொல்லக்கூடாது. இவ்வளவு கஷ்டத்துலையும் ஒரு விளம்பர படத்தை எடுத்து அதை டிவிலையும் வரவழைச்சிட்டான். இனிமே மணியோட பிஸ்னஸ் எப்படி ஓஹோன்னு டெவலப் ஆக போகுது பாரு.
ஆமாங்க, உண்மையிலேயே அந்த தம்பியை பாராட்ட தான் வேணும். இந்த லலிதா தான் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கா.
ஏற்கனவே நடந்த எதையும் லலிதா மறக்கல, அதை நினச்சிட்டு தான் பேசிட்டு இருக்கா.
பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகி மணி நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னா இவ கோவெல்லாம் பறந்துடும். கார்த்திக் பண்ண வேலைக்கு அவனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
ஏன் நிறுத்திட்டீங்க? பாராட்டுங்க, நல்லா பாராட்டுங்க. நான் இப்போ என்ன சொன்னாலும் உங்களுக்கு எரிச்சலா தான் இருக்கும். டிவியில ஒரு விளம்பரம் வருதுன்னு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, அது எடுக்க எவ்வளவு செலவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? கார்த்திக் சொல்றான்னு உங்க புள்ள பாட்டுக்கு நிறைய கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்காரு. அதோட முடிவு நம்ம கடன்காரன் முன்னாடி கை கட்டி தான் நிக்கணும். சரி, நீங்க பொறுமையாவே இருங்க. ஆனா நான் சொல்றதுதான் ரைட்டுன்னு ஒரு நாளைக்கு உங்களுக்கு புரியும்.
ஹாய்.
அப்புறம் படிச்சுங்க, தைலம் தேய்க்கணும்.
வேண்டாம் Akila, அந்த தைலம் எனக்கு வேண்டாம், எடுத்துகிட்டு போயிடு.
வேண்டானே எப்படி?
இல்லை Akila, அந்த தைலத்தை தேய்ச்சதுக்கப்புறம் என் உடம்புல இருக்கிற பாதி எனர்ஜி போன மாதிரி ஆயிடுச்சு. கை கால்லாம் எவ்வளோ வீக் ஆயிடுச்சு தெரியுமா? அந்த தைலம் எனக்கு ஒத்துக்கல Akila, எடுத்துகிட்டு போயிடு ப்ளீஸ்.
இங்கே பாருங்க, ஆயுர்வேதிக் மெடிசனால எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. அதுவும் இது மேலே தேய்க்கிற தைலம், இதில் என்ன ஆயிட போகுது?
நீ ஈஸியாக சொல்கிற Akila, ஆனால் அந்த வலி எனக்கு தானே தெரியும். என் கை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் இப்போ கண்டினியூஸாக 5 நிமிஷம் கூட இந்த புக்கை என்னால் கையில் வச்சு படிக்க முடியல தெரியுமா?
இதுக்கெல்லாம் உங்கள் மனசில் இருக்கிற விரக்தி தான் காரணம். சரியாகவும் சாப்பிட மாட்டேன்றீங்க, அப்புறம் ஏன் உடம்பு சோர்ந்து போகாதே? ஒன்றும் ஆகாது, சும்மா இருங்க.
ஐயோ Akila, சொல்கிறத கேளு ப்ளீஸ்.
ஒன்றும் ஆகாதுன்றல்ல,
ஐயோ.
எல்லாத்துக்கும் குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க.
சரி மௌலி, நான் கிளம்புறேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. See you.
ஏய், என்னடா என்ன நடுத்தெருல அம்புன்னு விட்டுட்டு போற? மரியாதையை நான் அடையாறுல டிராப் பண்ணிட்டு நீ எங்க வேணுமா போ.
இல்லைம்மா, எனக்கு டைம் இல்லை.
சரி சார் போங்க. இன்னிலேருந்து உன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் என் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கட்.
என்ன மௌலி இப்படி சொல்லிட்ட? எனக்கு இருக்கிற ஒரே நல்ல ஃப்ரெண்டே நீ தான். நீ என்னை கட் பண்ணிட்டேன்னா எப்படி? சரி சரி வா, ட்ரா பண்ணுறேன்.
ஹலோ ஹலோ மௌலி, என்னங்க என்னை ஞாபகம் இல்லையா?
பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனா சரியா தெரியல.
என் பேர் சுஜாதா. நான் Akila கூட பாட்டு கத்துக்கிறேன். ஒரு தடவை நான் உங்க வீட்டுக்கு கூட வந்திருக்கேன். அதுக்குள்ள என்னை மறந்துட்டீங்களா?
சாரி, சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல. எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். அகிலாக்கு என்னாச்சு? செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பாட்டு கிளாஸ்க்கு வராங்க, வெள்ளிக்கிழமை ஏன் வர்றதில்ல?
லாஸ்ட் ஃப்ரைடே அகிலா வரலன்னு மாஸ்டர் ரொம்ப கோவிச்சுக்கிட்டாரு. இனிமே அகிலா ஒழுங்கா கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுங்க.
சொல்றேன். ஏன் இதை மாஸ்டரே அவங்க கிட்ட கேட்க கூடாது?
சொல்லான்னு தான் இருந்தாரு. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையா திருச்சி வரைக்கும் போயிருக்காரு. அதனால தான் சொல்ல முடியல. இதை நீங்களே அகிலா கிட்ட சொல்லிருங்க. ஓகே பாய், வரேன்.
பாய்.
மொழி, இப்போ வரையா இல்லையா? எனக்கு டைம் ஆகுது.
ஏய் நீ படா, நான் ஆட்டோவில் போய்க்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா?
100க்கு 100 உண்மைதான் ஆண்டி. அகிலா 4 வாரமா வெள்ளிக்கிழமையில பாட்டு கிளாஸ்க்கு போறது இல்லையா?
இந்த விஷயமெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆதாரம் இல்லாம நான் எதையும் சொல்ல மாட்டேன் ஆண்டி. ஏற்கனவே நான் அகிலாவை பார்த்துருக்கேன். அகிலா பாட்டு கிளாஸ்க்கு போற பாதையை விட்டுட்டு மாறி வேற ஏதோ பாதையில போய்கிட்டு இருந்தாங்க. அப்பயே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. அதுவும் இல்லாம அகிலாவோட பாட்டு கிளாஸ்ல படிக்கிற ஒரு பொண்ணு இன்னைக்கு என்னை பார்த்து கேட்டா, ஏன் அகிலா 4 வாரமா கிளாஸுக்கு வரதில்லைன்னு. அப்பதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு அகிலா பாட்டு கிளாஸ்க்கு போறதில்லை. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
4 வாரமா பாட்டு கிளாஸ்க்கு போகாம வேற எங்க தான் போய்கிட்டு இருக்கா? நம்ம குடும்பத்தோட மானத்தை சந்தி சிரிக்க வச்சிருவா போல இருக்கு. வரட்டும், நான் இதை பத்தி கேட்குறேன். அகிலா, எத்தனை நாளா இப்படி நடந்துட்டு இருக்கு?
என்னத்தை கேட்குறீங்க?
உன்னுடைய நடவடிக்கை எங்களுக்கு புரியலையே.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத. நீ வெளியே போகும்போதெல்லாம் இந்த வீட்டினுடைய மானம் மரியாதை வெளியே போயிடுமோன்னு பயமா இருக்கு.
நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களா?
ஏன் சந்தேகப்படக்கூடாது? 4 வாரமா பாட்டு கிளாஸ்க்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்க போயிட்டு வர?
நீ பாட்டு கிளாஸ்க்கு போறது இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க போயிட்டு வர சொல்லு.
ஜானகி, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து அகிலாவை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க?
மருமக மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனீங்களே, அவ செஞ்ச வேலையை பாத்தீங்களா?
என்ன நடந்ததுன்னு சொல்லாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அகிலா ஏதோ கோர்ட்டில் நிற்க வச்சு விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அங்கிள், அகிலா 4 வாரமா பாட்டு கிளாஸ்க்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போய்கிட்டு இருக்கா. அதை தான் ஆண்டி கேட்டுட்டு இருக்காங்க.
மருமக நல்லா பாடுறா, அவளை பெரிய சங்கீத மேதை யாக்குறேன்னு பாட்டு கிளாஸ்க்கு அனுப்பிச்சிங்களே, இப்ப என்ன ஆச்சு பாத்தீங்களா?
ஜானகி, சும்மா புலம்பாத. அகிலா, நான் உன் மாமா கேட்குறேன், உண்மையை சொல்லணும். நீ பாட்டு கிளாஸுக்கு போனியா இல்லையா?
இல்லை.
பாத்தீங்களா? நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க நம்பல, இப்ப அவ வாயாலேயே சொல்றா. இப்ப என்ன பண்ண போறீங்க? நம்ம குடும்ப கௌரவம் இன்னும் என்ன பாடுபட போதோ எனக்கு தெரியல. மோலி சொல்லும்போது நான் நம்பல, இப்ப அவளே ஒத்துக்கிறா.
மொழி, இதை நீ தான் அவட்ட சொன்னியா? எதுவாக இருந்தாலும் உண்மை தெரியாமல் சொல்லக்கூடாது. அகிலா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே.
அவ தான் பாட்டு கிளாஸ்க்கு போகல, வேற எங்கேயோ போயிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சு போச்சு இல்ல.
ஜானகி, கொஞ்சம் சும்மா இரு. அகிலா, அழாதம்மா. உனக்கு பொய் சொல்ல தெரியாதுன்னு எனக்கு தெரியும். பாட்டு கிளாஸுக்கு போகாமல் எங்கே போயிருந்த?
அவருக்கு உடம்பு நல்லாகணுன்றதுக்காக கருமாரி அம்மனுக்கு 7 வாரம் இங்கிருந்து நடந்தே வந்து விளக்கேத்த தான் வேண்டிக்கிட்டேன்.
இந்த 4 வாரமா அங்கதான் மாமா போயிட்டு வரேன்.
நல்ல விஷயம் தானம்மா. கௌரிக்கு குணமானு தானே நீ கோயிலுக்கு போயிருக்க. இதை அத்தையிட்ட சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே?
சொல்லியிருப்பேன், இங்க இருக்கிற பாட்டு கிளாஸுக்கு போனதுக்கு அத்தை நடந்து போகக்கூடாது, கார்ல போன்னு சொன்னாங்க. இங்கிருந்து கருமாரி அம்மன் கோயில் 7 கிலோமீட்டர். நான் நடந்து போகிறதுக்கு அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. எங்க என் வேண்டுதல் பலிக்காம போயிடுமோன்னு பயந்துக்கிட்டு தான் சொல்லல.
என்ன பொண்ணுமா நீ? ஆண்டவங்கிட்ட வேண்டிக்க வேண்டியதான். அதுக்காக இப்படியா உடம்பை வருத்திக்கிறேனா? ஏம்மா ஜானகி, அகிலா என்னமோ பாட்டு கிளாஸுக்கு போகாமல் வேற எங்கேயோ போய்கிட்டு இருக்கான்னு சந்தேகப்பட்டியே, இப்போ அவன் நல்ல மனசு உனக்கு புரிஞ்சிச்சா?
முதல்ல அந்த பாட்டில தூக்கி வெளியில ஏறி.
இந்த எண்ணெய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே குணமாயிடுமா?
போதும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது போதும். அந்த தைலத்தை தேய்ச்சா வலி உயிர் போயிருதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு. எடுத்துட்டு போகல
எங்க ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் முதல் முறையாக எடுக்கிறீங்க, ஃபர்ஸ்ட்ல அப்படி தான் இருக்கும், அப்புறம் போக போக சரியாயிடும்.
சொல்றது கேளு Akila, வேணாம்.
சும்மா குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதீங்க.
அகிலா, என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? எங்கேயோ கேரளால இருந்து வந்தவன் எதையோ கொடுத்துட்டு போயிட்டானா. நான் எத்தனை தடவை சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் அதையே தேய்ச்சி என் உயிரை வாங்குற. உனக்கு அறிவு இல்லை? ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? எத்தனை தடவை சொல்றது உனக்கு?
கௌரி, என்னப்பா என்னாச்சு?
இந்த வீட்டுல நீ என்னமா பண்ணிட்டு இருக்க? என்ன ஏதுன்னு எதுவும் கேட்கவே மாட்டியா? யாருக்கும் இந்த வீட்டுல என் மேல அக்கறையே இல்லை. அந்த தைலத்தை தேய்ச்சா எனக்கு வலிக்குதுன்னு நான் எத்தனை தடவை அவனுக்கு சொல்லியிருக்கேன், அவ கேட்கவே மாட்டேங்கிறாமா.
அவன் தான் தேய்க்க வேணான்னு சொல்றான் இல்ல, எதுக்காக தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற? எங்களுக்கு இவன் மேல இல்லாத அக்கறை உனக்கு என்ன புதுசா வந்துச்சு? இதை பாரு, உன் புருஷன் குணமாகணும்னு உனக்கு இருக்கிற அக்கறையை விட என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு பெருசு, புரிஞ்சதா? இதை பாரு, இனிமே என்னை கேட்காம நீ எதுவும் செய்யாத.
அவர் தான் உடம்புக்கு ஒத்து வரலன்னு சொல்றாருல, அப்புறம் ஏன் Akila கஷ்டப்படுத்துற?
ஜானகி, கௌரி ரூமில் என்ன சத்தம்?
ஆமா, கௌரி தான் வலி தாங்க முடியாம கத்துறான். அந்த தைலம் ஒத்து வரல, உடம்பெல்லாம் விட்டு போகுதுன்னு சொன்னா இந்த அகிலா ஒரு தடவை கேட்டுக்க மாட்டேங்கிறாளே.
புரியாமல் பேசாத ஜானகி, மருந்தால் ஒன்றும் ஆயிருக்காது. தன்வந்திரி அப்படி தப்பான மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டார். இவன் ஏதாவது டென்ஷனில் கத்திருப்பான்.
அப்ப எங்க காது செவிடுன்னு சொல்றீங்களா? அந்த தைலம் தேய்ச்சா உடம்பு வலி ஜாஸ்தி ஆகுதுன்னு கௌரி சொன்னதை நான் என் காதால கேட்டேன்.
மருந்து உடம்புக்கு ஒத்து வரலன்னா விட்டுடணும் அங்கிள். ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்றது? கௌரி என்ன சீக்கிரமா குணமாகணும்ன்ட்டு அகிலா தான் வற்புறுத்தி தைலத்தை தேய்ச்சது. அதனால தான் கௌரி என்ன தாட் பூட்டுன்னு கத்துனார்.
ஏன் என் மகனை இப்படி சித்திரவதைப்படுத்துற?
ஜானகி, கொஞ்சம் பொறுமையாக இருக்கியா? அகிலா, என்ன நடந்ததும்மா? சொல்லுமா, என்ன நடந்துச்சு?
எனக்கு ஒன்றும் புரியல மாமா.
ஆண்டவா, இந்த குடும்பத்தில் ஏன்பா இப்படி நிம்மதியே இல்லாமல் பண்ணிட்டே?
இதுதான் ஆரம்பம் சிவசங்கரன் பிள்ளை. இனிமேதான் நிறைய வேதனையை நீ அனுபவிக்க போற. போக போக பார்.
எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டியா? என் பையன் குணமாகணும்னு எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு எங்க இருந்து வந்தது?
பாவம் கௌரி, பெயின் தாங்க முடியாம அவர் கத்துறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அவர் உடனே குணமாகுங்கிற ஆசையில நீ ரொம்ப கஷ்டப்படுத்துற அகிலா.
உங்களுக்காக தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
എന്താ വൈദ്യർ 20 നാളേക്ക് ചേർത്തല്ലേ മരുന്ന് കൊടുത്തിട്ട് പോയത്?
அந்த மருந்துல என்ன ப்ராப்ளமோ தெரியல. அது தேய்க்க ஆரம்பிச்ச 4-5 நாள்லலாம் என் கால் ரொம்ப சோர்ந்து போது, கொஞ்சம் கொஞ்சமா என் பலமே போயிட்டு இருக்கு. இந்த மருந்தே வேண்டாங்கிறாரு.
നിങ്ങൾ എന്താ പറയുന്നത്? മരുന്ന് തെറ്റാണെന്നോ?
மருந்தை பத்தி எனக்கு என்னங்க தெரியும்?
ആയുർവേദത്തിലെ എന്ത് മരുന്നുമേ തെറ്റായ ഫലം തരത്തില്ല. ആയുർവേദത്തിൻ്റെയും മൂലിക മരുന്നിൻ്റെയും മുഖ്യ പ്രധാനം ഇതാണ്. പക്ഷേ നിങ്ങൾ പറയുന്നത് എന്നെക്കൊണ്ട് വിശ്വസിക്കാൻ പറ്റുന്നില്ല.
நான் சொல்றது உண்மை, நீங்க வேணா நேர்ல வந்து பாருங்களேன்.
ആശാന്റെ അനുമതിയില്ലാതെ ഞാൻ വന്ന് നോക്കാൻ പാടില്ല. അദ്ദേഹം വന്നിട്ടേ എന്തെങ്കിലും ചെയ്യാൻ പറ്റും.
எப்போ வருவாரு?
അദ്ദേഹം കേരള പോയിരിക്കുന്നു. അവിടെ നിന്ന് ഫാറിൻ പോവും. അവിടെ നിന്ന് എപ്പോൾ തിരിച്ചു വരുമെന്ന് അറിഞ്ഞൂടാ.
ஐயோ, இப்படி சொன்னா எப்படி சார்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
നിങ്ങൾ ഭയപ്പെടണ്ട. ഞങ്ങളുടെ ആശാൻ കൊടുത്ത മരുന്ന് കൊണ്ട് ഒരു തെറ്റും പറ്റത്തില്ല നിങ്ങൾക്ക്. പിന്നെ ഒന്ന് ചെയ്യാം, ആ മരുന്ന് സൂരണം രണ്ടേ നിർത്തിയിടുങ്ങോ. പിന്നെ അന്ത എണ്ണയും நீங்கள் തേക്ക വേണ്ട. ആശാൻ திடீர்னு ഫോൺ ചെയ്യും, അപ്പം ഞാൻ ചോദിച്ചു വയ്ക്കാം.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.